எந்த மனை யாருக்கு யோகம்? இந்த வீடியோவில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்குவீங்கன்னாக்கா, ஒவ்வொரு மனை குழி பொருத்தத்தில் ஒவ்வொரு மனையை பற்றி நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த வகையில் யாருமே பெரிய அளவில் இதை வந்து ஜோதிடத்தோட சொல்லலைங்க. ஸோ அந்த வகையில் வந்து கருடமனை, சிம்மமனை, பசுமனை, யானைமனை, கழுதைமனை, காக்கைமனை, புறாமனை வைக்கக்கூடாது. ஸோ அந்த வகையில் கருடமனை யாருக்கு எல்லாம் யோகம்? பொருளாதாரத்தில் வளர்ச்சி இருக்கிறவங்களுக்கு, பொருள் தேவைப்படுறவங்களுக்கு, பெரிய அளவில் பணப்புழக்கம் இருக்கிறவங்க கருடமனை வச்சு கட்டிக்குவாங்க. ஸோ அதில் சுக்கிரன் அதிகாரம் பெற்றிருக்கிறவங்க கருடமனை வச்சு கட்டிக்கலாம். சிம்மமனை அரசு யோகம், அரசினால் யோகம், அரசு வேலை வேணும்னு நினைக்கிறவங்க, அரசியல் வாழ்க்கை, பிறருக்கு சமூக சேவை செய்கிறவங்களுக்கு சிம்மமனை வச்சு கட்டிக்கலாம். பசுமனை மீதம் 5 வரும். பசுமனை யாருக்கு யோகம்? ரெட்டை ஆண் குழந்தை வேணும், ரெட்டை பெண் குழந்தை வேணும், ரொம்ப நாள் ஆயிடுச்சு குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அது மாதிரி நாங்கள் வீடு கட்டி அந்த வீட்டுக்கு குடி போகும்போது குழந்தை கிடைக்குமா? நிறைய அன்பர்களுக்கு இது மாதிரி அமைச்சு கொடுத்துருக்குறேன். ஸோ குழந்தை பாக்கியத்தோட வளமாகவும் நலமாகவும் இருக்கிறாங்க. பசுமனை வச்சு கட்டிக்கிறது நல்லது. யானை மனை யாருக்கு யோகம்? செவ்வாய் அதிகாரம் பெற்றிருக்கிறவங்க, ஜாதகத்துல செவ்வாய் நலமா இருக்கிறவங்க, போலீஸா இருக்கிறோம், மிலிட்ரியா இருக்கிறோம், உஷ்ண சம்பந்தப்பட்ட ஃபயர் சம்பந்தப்பட்டது, சிவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு யானை மனை செவ்வாய் அதிகாரம் பெற்றிருக்கிறவங்க வச்சு கட்டிக்கலாம். சரி, இதை பற்றி டீட்டெயிலாக நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாசத்துல 26, 27, 28 ஸோ இதற்கு கிளாஸ் நடக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்துக்கோங்க. கலந்துக்கிறவங்களுக்கு 4 புஸ்தகமும் சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறோம். அதிகாலை தான் நடக்குது. கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம்.